நம்ம ஹீலிங் போகலாமா?
ம்.
குமாரி கந்தகோட்டம், சென்னை கந்தகோட்டத்துலேருந்து குமாரி அம்மா வந்திருக்கீங்க. உங்களுக்கு கால் வலி அப்படி தானே?
ம். ஆமாம்பா.
கால் வலி, மூட்டு வலி அப்படி தானே? விரல் எடுங்க, விரல் எடுத்துருங்க.
ஆமா.
ஆ,
பாதத்துல அப்படியே மரத்து போன மாரி இருக்குது.
பாதத்துலையா?
ம்.
நல்லா சாப்பிட்றீங்களா?
ஆ.
நல்லா நடக்கிறீங்களா?
நன்னா நடக்குது எங்க அப்படியே அடி அடியா வச்சு பாத்ரூம் போவேன், வந்து உட்கார்ந்துருவேன் அவ்வளோதான்.
சரி சரி சரி, நல்லா
நடக்க முடியலையேப்பா சாயப்பா.
நல்லா நல்லா ஆயிடுவீங்க. பாபா கிட்ட வந்திருக்கீங்க, பாபா சரி பண்ணி தருவார் தருவார்.
ம்.
நான் ஹீல் பண்ணுறேன் உங்களுக்கு,
சரி. சரிப்பா.
சரியா?
ம்.
சரி, இப்போது நீங்கள் தண்ணி கொண்டு வந்துட்டீங்களா டம்ளரில்?
ம். இதோ இருக்கு ரெடியா.
என்ன கொண்டு வந்து போட்டுறீங்க அதில்? என்ன போட்டு?
நம்ம பழக்கம் தானே, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல, இருந்தாலும் அத மறக்க மாட்டேன் நான்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வேலையை மிச்சப்படுத்துறீங்க, ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கீங்க எல்லாத்தையும்.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ம். ஆமா.
அவர் இருந்தப்பயே நிறைய பண்ணியிருக்கோம், நம்ம ஹீலிங் பண்ணியிருக்கோம்ல.
ஆமாமா.
ம், சரி சரி, எல்லாம் நல்லது நடக்கும். தைரியமாக இருங்க. நான் ப்ரே பண்ணுறேன், heal பண்ணுறேன். சரியா?
ம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசுமானய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா. ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய வா வா ஸ்வாஹா. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளையினுடைய பிள்ளைகள் உன்னுடைய பேர பிள்ளைகள். இந்த பிள்ளைகள் அனைவரும் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக, பயமில்லாமல் வாழ்வதற்காக, நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல் இந்த பிள்ளைகள் பாத வலி, கணுக்கால் வலி, மூட்டு வலி, தொடை வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, தோல் வலி, கழுத்து வலி, தலைவலி என்று மனவலி என்று எந்த வலியும் இல்லாமல் இந்த பிள்ளைகள் ஆரோக்கியமாகவும் உற்சாகமாகவும் பழையபடி சகஜமாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சாசக்தியை, ஞான சக்தியை, கிரியாசக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதிரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் தீர்த்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக இந்த பிள்ளையினுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை இருக்கிற ஒவ்வொரு உள் வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்கச் செய்து உண்ட உணவு செரிமானமடைந்து செரிமானமடைந்த சத்துக்கள் எல்லாம் இரத்தத்திலே கலந்து இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஒவ்வொரு திசுவும் ஒவ்வொரு அணுவும் உயிரோட்டமாகவும் உற்சாகமாகவும் இயங்குவதற்காக இந்த பிள்ளைகளுடைய பேரப்பிள்ளைகள், பிள்ளைகள் அனைவரையும் இந்த பிள்ளை வழிநடத்துவதற்காக இந்த பிள்ளை தீர்க்க ஆயுளுடனும் திடமான மத மனதுடனும் வாழ்வாங்கு வாழ்வதற்காக செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, நிலையாக சென்று கொண்டிருக்கிறது, நீக்கமர சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது, அன்போடு சென்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது, முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோதைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியையும் வாரி வழங்கி இந்த பிள்ளை தி நீண்ட ஆயுளுடனும் திடமான மனதுடனும் நல்ல ஆரோக்கியத்துடனும் வெற்றிகரமாக நல்ல குடும்பத் தலைவியாக வாழ வழிவகுத்த வழித்துணை சாயப்பா உங்களுக்கு நன்றி, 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 கோடான கோடி நன்றி. இந்த பிள்ளை மீண்டும் நலம்பெற்று வாழ்வதற்காக இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஏழு முக்கியமான சக்கரங்கள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், அநாதகம், மணிபூரகம், விஷுக்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்களை நிலைப்படுத்தி சரிப்படுத்தி செயல்படுத்த இதோ இந்த சப்தத்தை அடியேன் எழுப்புகிறேன். கேட்ட அந்த பிள்ளை அந்த சப்தத்தின் மூலமாக உலகினுடைய முதல் சப்தமாகவும் மனிதனுடைய இறுதி நிறைவான சப்தமாகவும் இருக்கின்ற அந்த ஓம்கார சப்தத்தை கேட்டவுடன் ஒழுங்காக எல்லா சக்கரங்களும் இயங்குவதற்காக இதோ இந்த சப்தத்தை எழுப்புகிறேன். ஓம் பாபா திரியம்பக் சாய். நல்லா ஆயிடுவீங்க, வாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு தடவை வாங்க. சரியாயிடுச்சுன்னா வர வேண்டாம், நல்லா இல்லைன்னா வாங்க, மறுபடியும் வாங்க. தண்ணியை குடிச்சிருங்க.
நாளைக்கு வரலாமா?
அம்மா
நாளைக்கு உண்டா?
நாளைக்கு வாங்க, இதே மாதிரி இந்த நேரத்தில் வாங்க, நான் பண்ணித்தரேன்.
ம்.
அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு ஒரு சொட்டு கையில் எடுத்து தடவிட்டு எங்கே உங்களுக்கு வலி இருக்குதோ வேதனை இருக்குதோ அந்த இடத்துல டச் பண்ணிக்கோங்க. குடிச்சிருங்க, மீதி தண்ணியை குடிச்சிருங்க. அதுவே அதுவே மருந்து. தண்ணிக்கு நம்ம கொடுக்க சொல்லக்கூடிய மந்திரத்தை கேட்கக்கூடிய அந்த அதிர்வலையை வாங்க உள்வாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால் பாபா அதையே மருந்தாக மாற்றுவார், அவரே மருத்துவராக வருவார். கவலைப்படாதீங்க.